அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி நந்தி தேவரை வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இன்னைக்கு முக்கியமான ஒரு தகவல் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எல்லா சிவனுடைய கோவில்லையுமே சிவபெருமானுக்கு எதிரில் ஒரு நந்தி அமர்ந்திருப்பார். அதை நம்ம பார்த்து வழிபாடு செய்திருக்கோம். முக்கியமாக சிவனுக்கும் நந்திக்கும் குறுக்களை நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே போல் நாம் ஏதாவது வேண்டுதல் வைக்கிறோம், சிவன் கிட்ட ஏதாவது சொல்கிறோம் அப்படின்னா நந்தியினுடைய காதில் போய் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இவை எல்லாமே சிலை வடிவத்தில் நம்ம பார்த்து வழிபாடு செய்திருக்கிறோம், வணங்கியிருக்கோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு நேர் எதிரே நந்தியினுடைய சிலை எப்படி அமைக்கப்பட்டிருக்குமோ அதே போல் ஒரு உயிரோடு ஒரு நந்தி பெருமாள் வந்து அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஒரு அற்புதமான காட்சி. இப்போ இது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த உயிரினத்திற்கும் அந்த கடவுளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான பக்தியை நமக்கு எடுத்துரைக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது பற்றி என்னென்ன தகவல்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதும், சிவபெருமானுக்கும் நந்திக்கும் இடையில ஏன் நம்ம போகக்கூடாது, மேலும் ஏன் பிரதோஷத்தன்னைக்கு நந்திக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அபிஷேகங்களும் வழிபாடுகளும் செய்கிறோம், இது எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் ஓம் நமச்சிவாய நந்தி பெருமானுக்கு போற்றி என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குங்களா? முக்கியமாக கடன் பிரச்சனை இருக்கா? இந்த கடன் பிரச்சனை எப்படி தீர்க்கணும்னு தெரியல, அதே போல் எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது நந்தி பெருமாள் வந்து சிவபெருமான் முன்பு உயிருடன் அமர்ந்த அந்த காட்சி அப்படின்னு அந்த வீடியோ பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போது நம்ம வீடியோவை பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் ஒரு சிவன் கோவிலில் அந்த சிவபெருமான் லிங்க வடிவில் அமர்ந்திருக்காரு. அவருக்கு தீபாராதனை காட்டி பக்தர்கள் வழிபாடு செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அந்த சிவபெருமானுக்கு நேர் எதிரே உயிருடன் ஒரு நந்தி பெருமான் இருக்கிறது போல அந்த பசுமாடு அமர்ந்து சிவனை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியானது உண்மையாகவே நாம் வந்து சிவனை நோக்கி அந்த பசுமாடு வழிபாடு செய்யறது போல, அல்லது உண்மையாக அந்த நாம் எப்படி கோவிலில் பார்ப்போமோ அதே போல் இருக்கிறது, அந்த காட்சியை பார்க்குற மாதிரியே இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றியது அப்படிங்கிற மறக்காம உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதெல்லாம் எதர்ச்சியாக நடக்கிறது தான்ப்பா அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிடலாம். ஆனால் நம்ம நிறைய இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல சாமி கும்பிடும்போது அந்த இடத்துல பாம்பு வந்துச்சு, ஒரு நந்தியின் மேலே பாம்பு வந்து படம் எடுத்து சிவனை வணங்கிய காட்சியை நம்ம பார்த்துருக்குறோம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து யதார்த்தமாக நடக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மாதிரியான காட்சிகள் நமக்கு புராணங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை விளக்குவது போல இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பசுமாட்டிற்கு அந்த பசுமாட்டிற்கு எவ்வளவு ஒரு ஒரு பக்தி இருந்ததுன்னா அந்த சிவனை நோக்கி வழிபாடு செய்தா அப்படின்னு சொல்கிற வகையில் நம்ம சிலை ரூபத்தில் எப்படி அந்த நந்தி ரெண்டு கால்களை மடக்கி அமர்ந்திருப்பது போல அந்த நந்தி அமர்ந்து சிவனை பார்ப்பது போல அந்த காட்சி இருக்குமோ அதே போல தான் இந்த வீடியோ காட்சியிலையும் அந்த பசுமாடு ரெண்டு கால்களை இப்படி மடக்கி சிவனை நோக்கி காட்சி கொடுக்குது. அதே போல நம்ம நேர் எதிரே அப்படின்னு சொல்றது தவறானது. சிவலிங்கத்துக்கு கொஞ்சம் தள்ளி தான் நந்தி இருப்பார் எப்பயுமே. அது நமக்கு பார்த்தோன்னே சட்டுன்னு தெரியாது. அந்த தள்ளி இருக்கக்கூடிய காட்சி போலவே இந்த பசுமாடு அமர்ந்திருக்கிறதும் அதே போலதான் சிவலிங்கத்திற்கு நேராக இல்லாமல் சற்றே தள்ளி இருப்பது போல அந்த பசுமாடு இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வந்து ஒரு ஒரு பக்தியினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் இருக்கு. நாம சைவ சமயத்துல முதல் குருவாகவும் சிவனுடைய வாகனமாகவும் கருதப்படுறது தான் நந்தி தேவர். ஆலயங்களுக்கு முன்பு லிங்கத்தை பார்த்து கொண்டிருப்பது போல நந்தி தேவருடைய உருவம் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த நந்தியினுடைய நிறம் வெள்ளை, வெண்மை தூய்மையை குறிக்கக்கூடியது. அறமாகிய தர்மத்தினுடைய நிறம் வெண்மையே. நந்தி என்ற சொல்லுக்கு எப்போதுமே ஆனந்த நிலையில் இருப்பவர் அப்படிங்கிறது தான் பொருள். சிவனுடைய ஆலயங்கள்ல கர்ப்பகிரகத்துக்கு நேர் எதிரில் கம்பீரமாக அமர்ந்திருக்கக்கூடிய நந்தி தேவர் தர்மவிடை அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அழிவே இல்லாதது தாங்க தர்மம். தர்ம தேவதை சிவபெருமான் சிவபெருமானிடம் தன்னை வாகனமாக ஏற்கும்படி கூறியது. அந்த வேண்டுதலுக்கு அந்த வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் ஒவ்வொரு யுகத்திலும் நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்ற பாதங்களால நீ நடக்க வேண்டும், நானே உனக்கு உயிராக இருந்து உன்னை நடத்துவதால நம்மை வணங்குவோர் செய்யக்கூடிய பாவங்கள் கூட அறமாக மாறும் என்று வரமளிக்கிறார் சிவபெருமான். சிவனுடைய ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய நந்தி தேவர் மூன்று கால்களை மடக்கி ஒரு காலை மட்டும் நிமிர்த்தி இருப்பது போல நம்மளால காண முடியும். அதாவது கலியுகத்துல ஒரு காலால நடக்க வேண்டும் என்ற சிவபெருமானுடைய ஆணைக்கு ஏற்பது போலவே அது அமைந்திருக்கும்.
சிவனுடைய கோவில் வாசல்ல கொடி மரத்தை அடுத்து நந்தி மண்டபமும் காணப்படும். பிரதோஷ காலத்துல இவருக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. நந்தியினுடைய குறுக்கே போகக்கூடாது அப்படின்னு தடை விதிப்பாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனின் வாகனம் வாகனம் எதுவாக இருந்தாலும் அது ஜீவாத்மா ஜீவாத்மாவை குறிக்கும். ஜீவாத்மா கருவறையில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை பார்த்த வண்ணம் இருக்கும். ஜீவாத்மாவினுடைய குறிக்கோள் இறைவனை சென்றடைய வேண்டும் என்பதுதான். அந்த கோட்பாட்டை விளக்கும் பொருளாக நந்தி தேவர் சிவனை நோக்கி இருப்பார். ஆகவே பக்தர்கள் நந்தியினுடைய குறுக்கே செல்லக்கூடாது என்று கடவுளை அடைய நினைக்கிறவங்க அதை தடுக்கும் செயலுக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நடுவில் நாம் போகக்கூடாது, நந்திமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நந்தீஸ்வரரை வணங்கி அவருடைய அனுமதி பெற்றே நாம் கோவிலுக்குள்ள நுழைய வேண்டும். அது மட்டுமல்லாது இறைவனுடைய முதல்வன் விநாயகர், சிவன் கோவிலில் முதல்வன் நந்தீஸ்வரர். இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே இப்படி சிவன் கோவில்களில் நடக்கக்கூடிய இந்த ஆச்சரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னமும் நிறைய இருக்குங்க. குறிப்பாக ஏன் பிரதோஷத்தன்னைக்கு நந்திக்கு முதல் அபிஷேகம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விரத நாள் என்றாலும் அதற்காக தெய்வத்திற்கு தான் அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுறது வழக்கம். ஆனால் பிரதோஷ வழிபாட்டின் போது முதல்ல நந்தி தேவருக்கு அபிஷேகம் பூஜைகள்லாம் நடத்தப்பட்டு பிறகுதான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். சிவன் கோவிலை பொறுத்தவரை சிவன் சன்னதிக்குள்ள நுழைந்து சிவனை வணங்குவதற்கு முன்பு நந்தியை வழிபட்ட பிறகுதான் சிவபெருமானை தரிசித்து வணங்க வேண்டும் என்ற நியதி இருக்குங்க. நந்தி தேவருக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லையா? நந்தி தேவரை கைலாயத்தின் காவலாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை அடிகளான் என்ற சிவபக்தன் பூலோக வாழ்க்கையை முடித்து கைலாயம் போனாங்களாம். அப்போது அந்த புறத்துல பார்வதி தேவி சிவனை தியானித்து கொண்டிருந்தாங்களாம். வெளியே நந்தி தேவர் காவல் காத்து கொண்டிருந்தாராம். சிவ பார்வதியை தரிசனம் செய்ய தரிசனம் பெற வேண்டும் என்ற விரும்பிய பக்தன் நந்தி தேவரையும் மீறி அம்பிகையினுடைய இருப்பிடம் போனாராம். அவளை கண்ட மகிழ்ச்சியில சத்தம் போட்டு வணங்கினாராம். அப்போ பக்தனுடைய குரல் கேட்ட அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாராம். நந்தியினுடைய காவலையும் மீறி தன்னுடைய இருப்பிடத்திற்கு பக்தன் வந்தடைந்ததை கண்டவள், ஏ நந்தீசா, யாரை கேட்டு இவரை உள்ளே அனுப்பினாய் அப்படின்னு சத்தமிட்டாங்களாம். அவளிடம் வந்த நந்தி, தாயே, தாங்கள் பக்தன் என்பதால தான் அனுமதித்தேன். நீங்க பூஜை முடித்த பிறகுதான் அவனை அனுப்பி இருக்க வேண்டும். தவறாக நடந்து விட்டேன், மன்னியுங்கள் அப்படின்னு சொன்னாரா. அப்போது அங்கு வந்த சிவபெருமான் பணியில் தவறிய நந்தியை பூலோகத்துல மானிட மானிடராக பிறக்கும்படி சாபம் கொடுக்கிறாரு. இந்த வேளையில சிலாதர் என்ற முனிவர் ஆசிரமத்திற்கு சப்த ரிஷிகள் ஆசிரமத்திற்கு சப்த ரிஷிகள் வந்தாங்க. அவர்களுக்கு சிலாதரனுடைய மனைவி அன்னம் பரிமாற போகும்போது குழந்தை இல்லாத வீட்டில் துறவிகள் உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விதிப்படி தங்களால் உண்ண இயலாது என்று சொல்லி சென்றாங்களாம். இதனால வருந்திய முனிவரும் அவருடைய மனைவியும் சிவனை உருக்கமாக வேண்டுறாங்க. அந்த நேரத்துல சிவன் சிவன் நந்திக்கு சாபம் கொடுத்திருந்தாரு. நந்தீசரை ஒரு பெட்டியில வைத்து பூலோகத்துல சிலாதர் தங்கியிருந்த ஆசிரமத்தின் அருகில வைத்தாங்களாம் சிவபெருமான். சிலாதர் கண்கள்ல அந்த பெட்டி பட்டிருக்கு. அந்த பெட்டிக்குள்ள காளையினுடைய முகமும் மனித உடலும் இருக்கக்கூடிய குழந்தை இருந்ததை கண்ட முனிவர் தனக்கு குழந்தை இல்லாததை எண்ணி மகிழ்ந்தாராம். இறைவா, பிள்ளை இல்லாத எனக்கு ஒரு நற்குழந்தையை தந்திருக்க கூடாதா? காளை முகம் கொண்ட குழந்தைய ஊரார் எப்படி ஏற்பாங்க அப்படின்னு மன்றாடுறாங்க. அந்த நேரத்துல சிலாதா, வந்திருப்பவன் யாரோ அல்ல, என்னுடைய காவலன் நந்தீசன். அவருக்கு அழகான முகம் தருகிறேன். ஆனா அவருடைய ஆயுள் பூலோகத்துல பன்னிரெண்டு ஆண்டுகள் மட்டும்தான். அவன் ஒரு சாபத்தால உன்னிடம் மகனாக வந்திருக்கிறார். அவனை வளர்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு ஒரு அசடரி ஒலிக்குது. பன்னிரெண்டு ஆண்டு தன்னோடு வாழ வந்தவன் என்றாலும் தங்களை கைலாயம் அழைத்து போகிற பிள்ளை என்பதால சிலாதர் மகிழ்ந்தாரு. தன்னுடைய மனைவியிடம் குழந்தைய ஒப்படைக்கிறாங்க. அந்த குழந்தை சிவலோக பிள்ளை என்பதால அவரை பார்த்த உடனே பலருக்கும் நோய் நீங்கியது அப்படின்னு சொல்லலாம். சில பேர் அவரை கடவுளாகவே நினைத்து பாவித்து வணங்கி தங்களுக்கு முக்தி நிலை வேண்டும் அப்படின்னு வேண்டுறாங்க. பிரதோஷ வேளையில, அதாவது மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையில தியானத்தில் ஈடுபடுவாங்க. அப்போது பக்தர்கள் பலரும் அவரோடு இணைந்து சிவ தியானம் செய்வாங்க. கண்மூடி தியானிக்கும் போது நெற்றியின் நடுவுல அனைவருக்கும் சிவ தரிசனம் காட்டினான் அப்படின்னும், இதனால தங்களுக்கு பிறப்பற்ற நிலை கிடைக்கும் கிடைத்ததாக மக்கள் எண்ணுறாங்க. பல அற்புதங்கள் நிகழ்த்திய நந்தீசர் பன்னிரெண்டு வயதுல தன்னுடைய பெற்றோருடன் கைலாயம் சேர்ந்து இழந்த பதவியை மீண்டும் பெற்றார். தன்னுடைய தவறுக்கு வருந்தி முழங்காலிட்டு இன்னைக்கும் சிவபார்வதி முன்னால பணிவோடு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதோஷ காலத்துல நந்தி தேவருடைய நெற்றியின் சிவ தரிசனம் அளிக்கிறார் என்பதால பிரதோஷ காலத்துல முதல்ல வாசல்ல இருக்கும் நந்திக்கு மரியாதை செய்யப்படுது. ஈசனுடைய திருவடியாகிய முக்தியை அடைவதற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியவர் நந்தி தேவர். அவரை வணங்கிய பிற பிறகு உள்ளே சென்று சிவனுடைய அருளை பெற்று அவருடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதே இதற்கு அர்த்தம். அதே போல நந்தீஸ்வரருடைய கடை கதையை படித்தோருக்கு பூமியில வாழக்கூடிய காலம் வர செல்வ செழிப்பும் வாழ்வும் பிறகு மறு மறுபிறப்பில்லாதது அப்படிங்கிற ஒரு நிலையும் ஏற்படும் என்பது ஐதீகம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் இடையில ஏன் போகக்கூடாது, உயிரோடு வந்த நந்தியை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.